மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்து இன்னும் ஒரு நாள் கூட வந்து முழுசா முடியல. அதுக்குள்ள அறிவாலயம் கோபாலபுரம் வந்து அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஆமாங்க, வேற மாதிரியான செய்தியெல்லாம் வெளியே போயிட்டு இருக்கு. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜூன் ஏழாம் தேதி அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தாரு. சரி, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு எதுக்கு இவ்வளவு அவசரம்? உதயநிதி அவர்களுடைய நண்பன் ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் வந்து விக்ரம் ஜூஜு, அப்புறம் சர்வேஷ், இந்த மாதிரி வந்து உதயநிதியோட நண்பர்களுடைய லிஸ்ட் பெருசா ஈடிக்கிட்ட நீண்டுட்டே போயிட்டு அவங்கெல்லாம் அதுக்குள்ள வந்து தலைமறைவு ஆயிட்டாங்க. அடுத்ததாக டெல்லிக்கு புறப்பட தயாராக இருக்கிறார் கோபாலபுரத்துல இருந்து ஒரு முதன்மையான ஒரு நபர். அது மு க ஸ்டாலினா கூட இருக்கலாம், இல்ல வேற ஒரு நபரா கூட இருக்கலாம். கண்டிப்பா ஸ்டாலின் அவர்கள் தான் போவாரு, தன்னுடைய மகனை வந்து காப்பாத்தணும் இல்லையா, அதுக்காக தான். அதனால வந்து டெல்லிக்கு போக அறிவாலயம் ரெடி ஆயிடுச்சு. ஆர்சிபி பதினெட்டு வருஷமா கப்பே அடிக்கலைங்க. இதுக்கு நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. தமிழக முதல்வர் இன்க்ளூடிங் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதினெட்டு ஆண்டு கால தவம் இன்று நிறைவேறியது, விராட் கோலி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தாரு. நிக்க இடம் கூட இல்லாம, மூச்சு விட கூட இடம் இல்லாம இந்த பாராட்டு விழால மக்கள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரை தள்ளிக்கிட்டு கீழே விழுந்து அதுல மிதிப்பட்டு பதினோரு பேர், அதாவது ஆர்வ கோளாறுல என்னது கிரிக்கெட் பார்க்க போயா அப்படின்னா, ஆமாங்க, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும் வீக்கு அப்படின்னு நம்மளுடைய வடிவேலோட காமெடியை நம்ம கேட்டு பயங்கரமா சிரிச்சிருப்போம். ஆனா தமிழகத்துல இப்போ ஒரு சிரிப்பான விஷயம் நடந்திருக்குங்க. அட ஆமாங்க, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்து இன்னும் ஒரு நாள் கூட வந்து முழுசா முடியல. அதுக்குள்ள அறிவாலயம் கோபாலபுரம் வந்து அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஆமாங்க, வேற மாதிரியான செய்தியெல்லாம் வெளியே போயிட்டு இருக்கு. இதுல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு குடும்பத்தோட உட்கார்ந்து ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாமே வெளியாயிட்டு இருக்கு. சரி, அது என்ன மாதிரியான செய்திகள் அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ள இருக்கு. கிரிக்கெட்டை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. விளம்பர மோகத்துக்கு அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நிறுவனங்கள் மனிதனோட உயிரை ரொம்ப துச்சமாவே நினைச்சிட்டாங்க. கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு நிறுவனங்களும் இந்த மாதிரியான விளையாட்டு வீரர்களுமே தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே தேவையில்லை அப்படின்னு ரொம்ப வந்து மக்கள் ஆவேசமா அவங்கள திட்டிக்கிட்டும் கோபத்திலையும் வந்து பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரியான விமர்சனங்கள், இவங்களுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. அதற்கான விளக்கங்களும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். எந்த ஷா வந்தாலும் கண்டிப்பா தமிழகத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது, தமிழகத்தை ஆளவும் முடியாது. அது மட்டும் இல்லைங்க, டெல்லி எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். எத்தனை முறை தமிழகத்திற்கு அமித்ஷா வந்தாலும் தமிழகத்தை ஒன்றும் செய்ய முடியாது. ஓரணியில் திரள்வோம், தமிழ்நாட்டுக்கு என்றுமே ஓரணியில் திமுக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜூன் ஏழாம் தேதி அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தாரு. சரி, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு எதுக்கு இவ்வளவு அவசரம்? மே மூன்றாம் தேதி தான் முதல் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருந்தாங்க. மாவட்ட வட்ட செயலாளர்கள் இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கூட்டி வச்சு நிறைய ஆலோசனை கூட்டம் போட்டு அவங்களுக்கு ஒரு சில பதவிகள் எல்லாமே கொடுத்திருந்தாங்க. ஒரு மாசம் முழுசா முடியறதுக்கு உள்ளேயே அதுக்கப்புறம் எதுக்கு வந்து அவசரமா ஒரு ஆலோசனை கூட்டம் திமுக போட்டிருக்கு அப்படின்னா, எட்டாம் தேதி அமித்ஷா வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸை தெரிஞ்சதுமே அச்சச்சோ அடுத்த ஒரு ஆப்பு ரெடி ஆயிடுச்சு, என்ன பண்ண போறாரு என்ன பேச போறாருன்னு தெரியலையே, அரசியல்ல ஒரு பெரிய சாணக்கியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்தாவே திமுகவுக்கு வந்து கால் நடுங்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா ஏற்கனவே டெல்லிக்கு போயிட்டு வந்து ஒண்ணுமே நடக்கல. ஆனா இப்போ இவர் இங்க வந்தா ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு ஆப்பு ரெடியா தான் வச்சு எடுத்துட்டு வருவாரு அப்படின்னு வந்து திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த அவசர ஆலோசனை கூட்டம். சரி, அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்திருக்காரு. ஏற்கனவே திமுகவினுடைய பொதுக்கூட்டம் மதுரையில தான் நடந்துச்சு ஜூன் ஒன்னாம் தேதி. சரி, இந்த டைம்ல அமித்ஷாவும் வந்து மதுரையை செலக்ட் பண்ணி அங்கதான் வந்து மாவட்ட மண்டல ஆலோசனை கூட்டம் வந்து போட்டிருக்காங்க. இந்த சமயத்துல திமுகவுக்கும் வந்து ஒரு சின்ன மாறுதல் வந்து ஏற்பட்டிருக்குமா அப்படின்னா கண்டிப்பா ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, அமித்ஷா வராரு, நம்ம வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து சைலண்டா அப்படியே வந்து கரெக்டா நகர்த்திட்டு போகணும், எதையும் வந்து வார்த்தைகளை வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கறத வந்து ரொம்பவே தெளிவா இருந்தாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இருப்பா, அவர் வந்துட்டு போற வரைக்கும் நீ எதுவுமே வாயவே திறக்காத அப்படின்னு தன்னுடைய மகனை வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருந்தாரு. இந்த பாரதி சொல்லுவாரு, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம், விந்தை மனிதர்கள் மாய்ந்து விட்டார் தலை கவிழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த பழமொழி இவங்களுக்கெல்லாம் பொருந்தாது. எதற்காக அப்படின்னா பெண்களை தான் பூட்டி வைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் தன்னோட மகனால கட்சிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு கடும் காய்ச்சல் தலைவலியால் இருமலால் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார், அதனால் அவருடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு செய்தி வந்து வெளியாச்சு. அதனால அவர் உள்ள இருக்காரு, காரணம் இதுதான் அப்படின்னு வந்து அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. சரி, அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போனா இவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும், என்ன மாதிரியான பயத்துல இவங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் பேசின விஷயமும் திமுகவுடைய பொதுக்கூட்டத்துல வந்து பேசின விஷயமும் வந்து ஆஹ் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். எந்த ஷா வந்தாலும் எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இவங்க நடுக்கத்துல இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் மதுரையில ஆலோசனை கூட்டத்துல அவர் பேசின விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா, அதாவது பாஜகவுல இருக்கிறவங்க நம்ம என்ன மாதிரியான தேர்தலுக்கு செயல்படணும் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக என்ன மாதிரியான அவங்களுடைய தவறுகளை வந்து ரொம்ப சுட்டி காட்டி, அது மட்டும் இல்லைங்க, அவங்க மக்களுக்கு பெண்களுக்கு சட்ட விரோதமாக அவருடைய அமைச்சர்கள் சிறு பிள்ளை, அதாவது திமுகல இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் என்ன மாதிரியான தவறுகளையும் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு என்ன மாதிரியான செயல்களை எல்லாம் சட்டவிரோதமாக செஞ்சுட்டு இருக்காங்களோ அத்தனையும் பட்டியல் போட்டு காட்டிட்டாருங்க. சரிங்களா? இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தன்னுடைய மகனால, அதாவது செந்தில் பாலாஜினாலதான் டாஸ்மாக்ல ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல விசாகன், அதாவது அந்த டாஸ்மார்க் மேலாண் இயக்குனர் விசாகனை வந்து அவரை விசாரணைக்கு அழைத்து செல்லும் பொழுதே வந்து திமுகவுக்கு ஒரு மாதிரி ஆட்டம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உதயநிதி அவர்களுடைய நண்பன் ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் வந்து விக்ரம் ஜூஜு, அப்புறம் சர்வேஷ், இந்த மாதிரி வந்து உதயநிதியோட நண்பர்களுடைய லிஸ்ட் பெருசா ஈடிக்கிட்ட நீண்டுட்டே போயிட்டு அவங்கெல்லாம் அதுக்குள்ள வந்து தலைமறைவு ஆயிட்டாங்க. ஆனா இவங்க எல்லாத்தையுமே வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் எல்லாமே பரவிட்டு இருந்தது. ஆனா விசாரிக்க போறாங்க, எல்லா தகவல்களையும் வந்து ஈடி எடுத்துட்டாங்க. கோர்ட்டு தடை போட்டிருந்தாலும் ஆனா அதற்கான சம அவங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் சமர்ப்பிச்ச உடனே இவங்களுக்கான ஆட்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. சரி, டாஸ்மார்க்குக்கும் அமித்ஷா பேசினதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் பேசும்பொழுது நம்மெல்லாம் டாஸ்மாக்ல ஆயிரம் கோடின்னு தானே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஆயிரம் கோடிலாம் கிடையாதுங்க, முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சுட்டு சட்டவிரோதமான செயல்களை செஞ்சுட்டு மக்களை இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்க திமுக அப்படின்னு பட்டியல் போட்டு காட்டிட்டாருங்க அமித்ஷா அவர்கள். என்னடா இது ஆயிரம் கோடின்னு சொன்னா இன்னைக்கு வந்து முப்பத்தாயிரம் கோடி நீண்டுகிட்டே போகுது அப்படின்னு வந்து திமுக அப்பா போட்டு உடைச்சிட்டாரா, இதுக்கு மேல என்னப்பா பண்றது, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே வந்து நடுங்கி போயிருக்காங்க. ஏன்னா அமித்ஷா என்ன பேச போறாருன்னு திமுக வட்டாரங்கள் எல்லாமே ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கவனிச்சதுல இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான நடுக்கத்தை தான் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து ஆ ராசா அவர்கள் பேசினாரு. ஷாவை பார்த்து எங்களுக்கு என்ன வந்து ஷாக் அடிக்குதா? அதெல்லாம் கிடையாது, நயினார் சொன்னதெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து பயம் கிடையாது, என்ன சவால் வச்சுக்கலாமா, நம்ம பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவருக்கு அவருடைய முகத்துல ஒரு நடுக்கமும் பயமும் இருந்தது. நம்மளால வந்து கேமரா ஈஸியா காட்டி கொடுத்துருப்பாருங்க, ரொம்ப அழகா காட்டி கொடுத்துருச்சு. ஏன்னா திமுகவுல இருக்கக்கூடிய தலைவர்கள், கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பயம் ஏற்பட்டுருச்சு. இப்போ டாஸ்மார்க் விவகாரத்துல இவ்வளவு வந்து ஊழல் நடந்திருக்கு, பத்து பர்சன்டேஜ் கூட மக்களுக்கு திமுக சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. சாதாரணமா வந்து மக்கள் பேசுறது, நான் சொல்றது இல்ல வந்து வெளியாட்கள் சொல்றது, திமுக எது செய்யல அப்படிங்கிறது அதை நார்மலா கடந்து போயிருவாங்க. ஆனா ஒரு மத்திய உள்துறை அமைச்சரே வந்து அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா மக்கள் யோசிப்பாங்க இல்லையா, என்னப்பா இது, இங்க இருந்து இவ்வளவு பணம் கொடுத்தோம் கொடுத்தோம் சென்ட்ரல்ல இருந்து சொல்றாங்க, ஆனா ஒண்ணுமே செய்யலன்னு ஒரு மத்திய அமைச்சரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து மக்கள் யோசிக்க தான் செய்வாங்க. இந்த விஷயத்துலதான் வந்து கோபாலபுரம் ரொம்பவே நடுங்கி போயிருக்காங்க. டாஸ்மார்க்குக்கு தடை கேட்டோம், ஆனா தடையும் கொடுத்தாங்க. அப்பா நிம்மதி பெருமூச்சு விட்டுறலாம்னு நினைச்சோம். இன்னைக்கு அமித்ஷா வந்து திரும்பவும் வந்து ஒரு குண்டை போட்டுட்டு போயிட்டாரு, என்ன பண்றது அப்படிங்கிற யோசனையில இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தன்னுடைய மகனாலதான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு கட்சிக்குள்ள, அதாவது திமுக கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து ஆஹ் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஊதி ஊதி வந்து விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படி சொல்லணும், அவர் துணை முதல்வர் போய் அப்படி சொல்லலாமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா ஒரு சின்ன பையன் சொல்லி நாங்க கேட்கறதா, நாங்கெல்லாம் வந்து அண்ணா கலைஞர் காலத்துல இருந்து இருக்கிறவங்க, கடைக்கோடி தொண்டன்ல இருந்து நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இப்படி வந்திருக்கோம், ஆனா அவர் சொல்லி கேட்க முடியுமாங்கிற கொஞ்சம் கோவம், எரிச்சல், அதனால வந்து உங்க பையனாலதாங்க இந்த பிரச்சனை எல்லாம் வந்துச்சு அப்படின்னு வந்து சின்ன சின்னதா வந்து இந்த வாழைப்பழத்துல ஊசி குத்துவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி குத்தி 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 இன்னைக்கு வந்து அப்படியே வந்து கொஞ்சமா வந்து ஓரமா உட்கார வச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் அடங்குப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கு கோபாலபுரமே ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு குடும்பமே வந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததாக டெல்லிக்கு புறப்பட தயாராக இருக்கிறார் கோபாலபுரத்துல இருந்து ஒரு முதன்மையான ஒரு நபர். அது மு க ஸ்டாலினா கூட இருக்கலாம், இல்ல வேற ஒரு நபரா கூட இருக்கலாம். கண்டிப்பா ஸ்டாலின் அவர்கள் தான் போவாரு, தன்னுடைய மகனை வந்து காப்பாத்தணும் இல்லையா, அதுக்காக தான். அதனால வந்து டெல்லிக்கு போக அறிவாலயம் ரெடி ஆயிடுச்சு. என்ன மாதிரியான நாசுக்கான செயல்கள் எல்லாமே வந்து செஞ்சு இந்த பிரச்சனையில இருந்து மீள்றதுக்கு என்ன மாதிரியான வழியெல்லாம் தேடலாம் அப்படின்னு வந்து திமுகவும் கோபாலபுரமும் வந்து உட்கார்ந்து யோசனை பண்ணுவாங்க. சின்ன வயசுல குழந்தைங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது கேமு இல்லைன்னா வந்து கார்ட்டூன் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த கிரிக்கெட் போட்டாங்க அப்படின்னா மட்டும் உடனே போயிட்டு ஹை இவர் பேர் என்ன, இவர் பேர் என்ன, சூப்பர் சூப்பர் சூப்பர், ஆ ஃபோரு சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன குழந்தை மாதிரி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம கேலண்டர், அதாவது கேலண்டர் முடிஞ்ச அந்த அட்டெல்லாம் இருக்கும்ல, அதுல வச்சு கிரிக்கெட் ஆடி இருப்போம். அதே மாதிரி வந்து தென்னை மட்டை இருக்கு இல்லையா, அதுல வந்து கிரிக்கெட் ஆடி இருப்போம். பனை மட்டையில வந்து கிரிக்கெட் ஆடி இருப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்மளே காசு சேர்த்து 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 ஒரு கிரிக்கெட் பேட் வாங்கி நம்ம வந்து ரோட்ல இல்ல காட்டுக்குள்ள வந்து ஒரு பெருசா வந்து ஸ்டெம்பை வந்து நிக்க வச்சு நம்ம வந்து அதுல கிரிக்கெட் ஆடி இருப்பாங்க பசங்க, பொண்ணுங்க எல்லாருக்குமே வந்து அந்த கிரிக்கெட் அப்படிங்கும் போது வந்து ஒரு க்ரஷ் இருக்குதாங்க செய்யுது, ஒரு லவ் இருக்குதாங்க செய்யுது. ஆனா இதுக்கு வந்து அடிக்ட் ஆனவங்க அப்படின்னா என்னது, கிரிக்கெட்டுக்கு வந்து அடிக்ட் ஆயிருக்காங்களா? ஆஹ் ஒரு விளையாட்டுக்கு அடிக்ட் ஆவாங்களா? எல்லாத்துக்குமே வந்து அடிக்ட் ஆவாங்க. ஆனா வந்து பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து வித்தியாசமே பார்க்க முடியாதுங்க. எல்லாருமே கிரிக்கெட்னாவே வந்து ஒரு அடிக்ட் தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து நிறைய வந்து கிரிக்கெட் வீரர்கள் இருப்பாங்க. அதுல அவங்களுக்கு இப்ப நடிகர்களை பிடிக்கிற மாதிரி வந்து எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து தோனியை ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து விராட்டை ரொம்ப பிடிக்கும், அப்போ வந்து எனக்கு வந்து சச்சினை ரொம்ப பிடிக்கும், ராகுல் டிராவிட்டை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வந்து க்ரஷ் இருப்பாங்க. அப்பா என் தலைவன் வந்துட்டாப்பா, அதை ஃபோர் சிக்ஸ்ன்னு அடிச்சு இன்னைக்கு வந்து வேற மாதிரியான வந்து மாஸ் பண்ண போறாருப்பா, மஜா பண்ண போறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி எல்லாம் வந்து பசங்க வந்து பேசுறது, இப்போ பெண்கள் பேசுறது. இன்னைக்கு வந்து பெண்கள் கிட்டயுமே வந்து அந்த மாதிரியான ஒரு ஆர்வம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். சரி, இன்னைக்கு இந்த கிரிக்கெட்னால வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியுமா? அவங்க அவங்க விளையாடுறாங்க, நம்ம பார்த்து என்ஜாய் பண்றோம், நம்ம போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாதுங்க. கிரிக்கெட்டை பார்க்கறதுக்கு வராங்க, ஒரு டீம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டீமோட அந்த டீமை வந்து ஏலத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியினால வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரிக்கெட் வீரர்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு சம்பளத்தை கொடுக்கணும். சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுல வரக்கூடிய விளம்பரங்கள், அதாவது ஒரு டீம் அவங்க ஏலத்துக்கு எடுத்து அதுல வந்து நிறைய விளம்பர நிறுவனங்கள் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் ஜாஸ்தியா, அதாவது இவங்க வந்து செஞ்சுரி அடிக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாஸ்தியான உம் விளம்பரங்கள் எல்லாமே வந் வரும். அது மட்டும் கிடையாதுங்க, அதுல வந்து ஒரு வீரர் வந்து எப்ப பார்த்தாலும் சதமே அடிக்கிறாரு, இவர் இறங்குனாவே வந்து கண்டிப்பா வந்து ஆப்போசிட்ல இருக்கிற டீமை வந்து வெளுத்து வாங்கி விட்டுட்டு தான்ப்பா வருவாரு அப்படின்னு வந்து எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தர் மேல ஒவ்வொரு கிரிக்கெட் டீம் பிளேயர்ஸ் மேல வந்து ஆர்வம் இருக்கும். இவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் அந்த பிளேயர்ஸ்க்கு மேலேயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏலம் எடுத்து இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு விளம்பரத்துக்காக வந்து அவங்கள நடிக்க வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. கிரிக்கெட்ல ஆஹ் லாபம் அடையக்கூடிய நிறுவனங்கள் எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்கு. இதுல பெங்களூர்ல இப்போ சமீபத்துல நடந்த ஆர்சிபி டீம்ல ஒரு கிரிக்கெட் நடந்துச்சு இல்லையா, இதுல வந்து ஆர்சிபி பதினெட்டு வருஷமா கப்பே அடிக்கலைங்க. இதுக்கு நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. தமிழக முதல்வர் இன்க்ளூடிங் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதினெட்டு ஆண்டு கால தவம் இன்று நிறைவேறியது, விராட் கோலி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஆமாங்க, ரொம்ப வருஷமா வந்து கப்பே அடிக்காம இருந்த ஆர்சிபி டீம் இப்போ இன்னைக்கு, அதாவது பெங்களூர்ல சின்னசாமி மைதானத்துல நடந்த இந்த கிரிக்கெட்ல பயங்கரமா வந்து விளையாடி கப்பை வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு எல்லா ரசிகர்களும், அதாவது நிக்க இடம் கூட இல்லாம, மூச்சு விட கூட இடம் இல்லாம இந்த பாராட்டு விழால மக்கள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரை தள்ளிக்கிட்டு கீழே விழுந்து அதுல மிதிப்பட்டு பதினோரு பேர், அதாவது ஆர்வ கோளாறுல பதினோரு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்களா? என்னது கிரிக்கெட் பார்க்க போயா அப்படின்னா ஆமாங்க. இதுல தண்ணி கூட அங்க கிடையாது. நம்ம அந்த இடத்துல நின்று கேஷுவலா நின்று அந்த கிரிக்கெட்டை பார்க்கறதுக்கு அந்த என்ஜாய்மெண்ட்டை வந்து, அதாவது அவங்க வந்து பிளேயர்ஸ் வந்து என்ஜாய் பண்றதை பார்த்து நமக்கு ரசிக்கிறதுக்கு அங்க வந்து தள்ளு முள்ளு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ச விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான எந்த ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு விஷயமுமே அங்க இல்லை. ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்னங்க அவ்வளோ பணம் வரும், கோடி கோடியா பணம் வரும்னு சொல்றீங்க, ஆனா வந்து இது இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் அந்த நிறுவனம் செஞ்சிருக்காதா? அந்த விளம்பர நிறுவனங்கள் எல்லாமே செஞ்சிருக்காதா? இந்த ஏலம் எடுத்த கம்பெனிஸ் வந்து செஞ்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னா எதுவுமே செய்யலைங்க. அந்த நாட்டோட, அதாவது கர்நாடகா மாநிலத்துல இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்கள் மன்னிப்பும் வந்து கேட்டிருந்தாரு. மன்னிப்பு கேட்டீங்க, என்ன என்னங்க பிரயோஜனம்? பதினோரு பேரோட உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இதுல தண்ணி இல்லாம கூட்ட நெரிசல்ல இறந்து போயிருக்காங்க, மூச்சு திணறி இறந்து போயிருக்காங்க, மிதிப்பட்டு இறந்து போயிருக்காங்க. இதுல வந்து அந்த இடத்துல பாதுகாப்பு வளையம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, முன்னேற்பாடுகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத கேள்விப்பட்டு எல்லாருக்குமே ஆதங்கம் ஆக்ரோஷமா வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சரிங்க, இதுல என்ன பண்ண போறாங்க, இதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பாங்களா அப்படின்னா ஒரு வருடம் வந்து இவங்களை எதுக்குமே எந்த ஒரு டீமுக்குமே எந்த ஒரு கம்பெனிஸுக்குமே வந்து இவங்க கிரிக்கெட் வந்து ஆடக்கூடாது, விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு வராங்க. இவங்க இனிமே வந்து கிரிக்கெட்டே விளையாடக்கூடாதுங்க, இந்த டீமே வந்து தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அதிகாரப்பூர்வமான இன்ஸ்டாகிராம்ல ஐபிஎல் அதிகாரம் அதிகாரப்பூர்வமான வந்து இன்ஸ்டா ஐடின்னு ஒன்று இருக்கும். ஐபிஎல்க்குமே அந்த பத்து டீமுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அதிகாரப்பூர்வமான கணக்குகள் இருக்கும். இதை ஆர்சிபிக்குன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் வந்து இப்போ தடை பண்ணியிருக்காங்க. என்னன்னா இது எடுத்துட்டாங்களா அப்படின்னா அதை இப்போ மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அன்ஃபாலோல விட்டுட்டாங்க. இது யாருமே வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ண வேண்டாம், ஆர்சிபி டீமை யாருமே வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படின்னா அன்ஃபாலோவில் வந்து எடுத்து விட்டுட்டாங்க. ஆனா இதுல முக்கியமா ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்சிபியும் பிசிசிஐயும் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஆர்சிபி டீமை வந்து பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் கோரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. இந்த ரசிகர்கள் மட்டும் இல்லாம சமூக ஆர்வலர்களும் வந்து இதுக்கான கோரிக்கைகள் வச்சுட்டு வந்தாங்க. அவங்க விளம்பர நிறுவனங்கள், இந்த கம்பெனியில இருக்கக்கூடிய நிறுவனங்கள் என் எவ்வளோ லாபம் அடைஞ்சதோ அதை வந்து அந்த குடும்பத்திற்கு அங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நஷ்டஈடாகவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்களையும் அவங்களுடைய கருத்துக்களையும் வச்சுட்டு வராங்க. இங்க பாருங்க, விளையாட்டு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கணுங்க. அதுதாங்க வந்து மனசுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கறது. ஆனா அதுல வந்து நீங்க அதாவது வேடிக்கை பாக்குறவங்களா இல்லாம அந்த விளையாட்டு மைதானத்துல நீங்க ஒரு பிளேயரா இருந்து பாருங்களேன். இது நான் சொல்லலைங்க, இதையும் வந்து ஒரு அனுபவத்தினால ஒரு பிளேயர் சொல்லிட்டு போனதுதான், சரிங்களா? இதுல நிறைய பேருக்கு வந்து இந்த வாக்கியம் வந்து பொருத்தமாக இருக்கும். நீங்க அந்த விளையாட்டை பார்த்து ரசிகரா ரசிகராக இல்லாமல் நீங்க அந்த இடத்துல ஒரு பிளேயரா இருந்து நீங்க ஜெயிச்சு காட்டினீங்கன்னா தான் உங்களுக்கும் உங்களுடைய ரசனைக்கும் உங்களுடைய வீரத்திற்கும் திறமைக்கும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவும், அதே மாதிரி மக்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து அது ஒரு புரிதலாகவும் ஒரு நல்ல ஒரு விஷயமாகவும் வந்து அமையும். வரலாற்றுல நம்மளும் வந்து இடம் பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் வந்து ஏற்படுத்தும், சரிங்களா? நீங்க வந்து விளையாட்டை பாக்குறதுக்காக நீங்க உங்களையே வந்து காயப்படுத்திக்கிட்டு, நீங்க ஏற்கனவே ஒரு சின்ன வீடியோ வந்து இப்போ வந்து நிறைய போயிட்டு இருக்கு. அதுல தன்னோட மகன் ஆர்சிபி அந்த கிரிக்கெட்டை பார்க்க போயிட்டு இழந்து தன்னுடைய மகனுக்காக ஒரு காடு வாங்கியிருக்காரு. கொஞ்சமா ஒரு ஏக்கர் காடு வாங்கியிருக்காரு. அந்த காட்டிலே தன்னுடைய மகனை புதைச்சு அங்க அந்த தந்தை வந்து அவருடைய சமாதியில படுத்துக்கிட்டு பிறண்டு அழுகுறத பார்க்கும் பொழுது எவ்வளவு கவலையாக இருக்கு. விளையாட்டுக்கு வந்து அடிக்ட் ஆகக்கூடாதுங்க. அதை வந்து நீங்க ஒரு ரசிகனா நீங்க ரசி ரசிச்சுட்டு அதை வந்து கடந்து போயிடணும். ஆனா நீங்க அதுக்கு அடிக்ட் ஆனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்களையும் துயரங்களையும் நமக்கு வரதுக்கும் வந்து எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. மற்றவர்களை குறை சொல்றதை விட இதை நம்ம டிவியில பார்த்து கூட என்ஜாய் பண்ணலாமே. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது எல்லாருமே வந்து அதை மறந்து போயிடும். நம்ம எந்த நிலையில இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம மறந்து போயிடும். ரசிகராக இருப்பது வந்து தவறு கிடையாது. ஆனா அதற்கு வந்து அடிமையாக இருப்பது வந்து இப்ப நான் சொல்லல, அது அப்புறம் இருந்து பாரதி காலத்துல இருந்து அடிமையாக மட்டும் என்னைக்குமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது கிரிக்கெட்டுக்கும் வந்து பொருந்தும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இது உங்களுடைய சாய்ஸ்லயே விடுறேன். ஆர்சிபில இந்த கிரிக்கெட்டை பார்க்க போனவங்க உயிரிழந்ததுக்கு வந்து காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே நம்மளுடைய Thamarai TV யில கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உண்மையின் குரல் பல உண்மையான செய்திகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் நிறைய விஷயங்களை தேடி தேடி படிச்சு நான் உங்க முன்னாடி வந்து நிறைய செய்திகளை சொல்றதுக்காக நான் ரெடியா இருக்கேன். நீங்க எனக்கு கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க, தாமரை சேனலுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தாங்க வந்து இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் வந்து பல புதிய செய்திகளோட உண்மையின் குரல் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.